விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தாமரை கோபுரத்திலிருந்து விழுந்த மாணவி தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து நேற்று வீழ்ந்து உயிரிழந்த மாணவியும் கொம்பனி தெருவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து அண்மையில் வீழ்ந்து உயிரிழந்த இரண்டு மாணவர்களும் நண்பர்கள் என தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்த மூவரும் ஒரே சர்வதேச பாடசாலையைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் கொம்பனி தெருவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து சர்வதேச பாடசாலை ஒன்றில் பயிலும் பதினைந்து வயதுடைய மாணவி ஒருவரும் மாணவர் ஒருவரும் வீழ்ந்து உயிரிழந்தனர். அவர்களது உயிரிழப்புக்கு பின்னர் தமது மகள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்ததாக நேற்றைய தினம் தாமரை கோபுரத்திலிருந்து வீழ்ந்து உயிரிழந்த மாணவியின் தந்தை வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் குறித்த மாணவி உயிரிழப்பதற்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை. சந்தை நிலவரங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கலந்துரையாடியிருக்கிறார். அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையே நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜி இளமைநாதன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தார்கள். இதன்போது சந்தை நிலவரங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. முட்டை விலை மேலும் குறைய வாய்ப்பிருக்கிறது. கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் முட்டைகளை குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என அகில இலங்கை கால்நடை பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்திருக்கிறார். கடந்த வாரத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை வீழ்ச்சி மற்றும் சந்தையில் முட்டைக்கான கேள்வி குறைந்தமையினால் முட்டை விலை குறைவடைந்தது. ஏற்கனவே மேலதிக உற்பத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதால் அதிகளவான முட்டைகள் பண்ணைகளில் தேங்கியிருந்தன. இதனை விவசாய அமைச்சின் செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதுடன் கோழி முட்டை ஒன்றிற்கான விலையும் குறைக்கப்பட்டிருந்தது. தற்போது கோழி முட்டை ஒன்றிற்கான உற்பத்தி செலவு முப்பத்து இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. கடந்த வாரம் பண்ணையாளர்கள் உற்பத்தி செலவினத்துக்கு கீழ் மட்டத்திலேயே முட்டைகளை சந்தைக்கு விநியோகித்தனர். எனவே கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் உற்பத்தி செலவினம் குறைவடையும். இதன் மூலம் குறைந்த விலையில் முட்டைகளை சந்தைக்கு விநியோகிக்க முடியும் என அகில இலங்கை கால்நடை பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.